வணக்கம், Mr tkp vlogs. வாங்க நாம் ராமர் பாதத்தை பார்க்க போவோம். இது வந்து vedaranyam த்துலேருந்து அஞ்சரை கிலோமீட்டர் தொலைவில் கோடியக்கரை போகிற பாதையில் அமைஞ்சி இருக்கு. நாம் இதில் ஏறி தான் போய் ஆகணும். ஏன்னா இது ஒரு மணல் திட்டு மேலே அமைந்து இருப்பதால். ராமர் முதலில் இங்கு நின்றுதான் இலங்கையை பார்த்தார் என்றும் பிறகுதான் தனுஷ்கோடி சென்றார் என்றும் வரலாறுகள் குறிப்பிடுகிறது. நாமளும் இதை தொட்டு கும்பிடுவோம். விஜயநகர மன்னர்கள் இதை உருவாக்கி பூஜை செய்ததாக வரலாறு குறிப்பிடுகிறது. சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, வாங்க ஏறி பார்ப்போம். வாவ், பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குது. இந்த சைடு உப்பளம் ரோடு, இந்த சைடு காடு. இங்கிருந்து தான் காடே ஆரம்பம். கண்ணுக்கு எட்டின தூரம் அளவு ஃபுல்லாகவுமே காடாக தான் தெரிஞ்சுது. கீழே ஏதோ சிமெண்ட் கட்டியில் பாதை தெரிகிற மாதிரி இருந்துச்சு. சரி வாங்க போய் பார்ப்போம், இது எங்கே தான் போகுதுன்னு எனக்கும் தெரியலை. சரி நம்மளும் போய் பார்ப்போம்னு போயிட்டே இருந்தேன். அது என்னன்னா போயிட்டே இருக்குது, ஓரளவுக்கு தான் போக முடியும் போல். சரி வாங்க போய் பார்ப்போம். ஐயோ, இதுக்கு மேலே என்னால் போக முடியல, டயர்டாயிடுச்சு. போதும்னு திரும்பி வந்துட்டேன்.